Dear friends, welcome our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா முட்டைக்கோசு சட்னி. முட்டைக்கோசு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இருங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது பாருங்கள், வெங்காயம், பூண்டு, தக்காளி அதெல்லாம் எதுவுமே போடுறதில்ல. யாருக்கெல்லாம் இந்த வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நாங்கள் செய்ய மாட்டோம், இந்த ஒரு சிலர் ஐயர் வீட்டார் இவங்கெல்லாம் வந்து வெங்காயம் பூண்டுலாம் அவ்வளோ சேர்த்துக்க மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இப்போ இது போட்டாச்சு. இதுக்கு அடுத்து ஒரு 4 காஞ்ச மிளகா, கொஞ்சம் புதினா வச்சுருக்கேன். புதினா இன்னும் இருந்து வச்சுருந்தா நல்லாயிருக்கும், கொஞ்சமாக தான் இருக்குது. இதுக்கடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கோஸ் போட்டு வதக்கலாம். இந்த கோஸு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூனு. நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு தாளி போட்டாக்கா கோஸ் சட்னி ரெடி. கோஸ் சட்னி ரெடி.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சிடலாம். அதே கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு 4 ஜீரகம் போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து பெருங்காயம் போட்டோம். இப்போ இந்த அரைச்சி வச்ச சட்னி இதில் போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போதாங்க கோஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு மட்டும் டேஸ்ட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எது வேணால் சாப்பிடலாம். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குயிக்காக ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்லைங்க. போய் வெங்காயம் உரிக்கணும், பூண்டு உரிக்கணும், தக்காளி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சும்மா கோஸை கட் பண்ணி உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இது மிளகா, பெருங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்படியே அரைச்சி தாளிக்கிறது தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.